இன்றைக்குங்க நவ கிரகங்களோட உச்சம் நீசம் உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. உங்களுக்கு குரு உச்சமாக இருக்குதுங்க, சூரியன் உச்சமாக இருக்குது, செவ்வாய் உச்சமாக இருக்குதுன்னு ஜோதிடர்கள் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லைங்களா? அது வந்து எப்படி, எங்கே இருந்தால் உச்சம், எங்கே இருந்தால் நீசம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதாவது பார்த்துக்குங்க, மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். இதுதான் 12 ராசி கட்டங்கள் இல்லைங்களா? அதில் சூரியனோட உச்ச வீடு எதுன்னா மேஷம். இங்கே சூரியன் மேசத்தில் இருந்தாருன்னா உங்களுக்கு சூரியன் உச்சம்னு அர்த்தம். அது எப்படின்னா, சித்திரை மாதத்தில் பிறந்தீங்கன்னா, சித்திரை மாதத்தில் பிறந்தால் சில பேர் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் சித்திரை மாதத்தில் பிறக்கிறவங்களுக்கு சூரியன் வந்து முழு உச்சமாக வருவாருங்க. அதுலேயும் முதல் 15 தேதிக்குள்ளே பிறக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அந்த சூரியன் வந்து உடம்புக்கு காரகன், தந்தைக்கு காரகன், இதுக்கெல்லாம் காரகனாக இருக்கிறனால பெரும்பாலுமே சித்திரை மாதம் பிறக்கிறவங்களுக்கு சூரியன் உச்சமாக வருவார். சூரியன் உச்சம் வந்து மேசத்தில் இல்லைங்களா? உச்ச வீட்டுக்கு 7வது வீடு நீசம். இப்போ 3, 4, 5, 6, 7. ஐப்பசி மாதம் பிறக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஐப்பசியில் பிறந்தவங்களுக்கெல்லாம் சூரியன் வந்து நீசமாக வருவார். சூரியன் வந்து ஒரு மாதத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சியாகும் கிரகம் இல்லைங்களா? துலா ராசியில் ஐப்பசி மாதம்தான் எனக்கு இது. ஐப்பசி மாதம் பிறக்கிறவங்களுக்கு துலாத்தில் வந்து சூரியன் நீசம்ங்க. சூரியன் இன்னொரு சின்ன தகவலுங்க, அதாவது சூரியனும் சனியும் அப்பாவும் மகனும் சொல்லுவாங்க ஜோதிடத்தில் இல்லைங்களா? சூரியனுக்கும் சனிக்கும் சுத்தமாகவே ஆகாதுன்னு சொல்லுவாங்க. பாருங்க, சூரியன் எங்கே உச்சமாக இருப்பாரோ அங்கே சனி நீசமாக இருப்பார். சூரியன் எங்கே நீசமாக இருக்கிறாரோ அங்கே சனி உச்சமாக இருப்பார். அது ஒரு விந்தையான விஷயம்ங்க. அது அவங்களோட பகை உணர்வு அப்படிங்கிறது இந்த இதுலேயே தெரியும் இல்லைங்களா? அடுத்தது சூரியனுக்கு பார்த்துட்டோம். அடுத்தது சந்திரனோட உச்ச வீடு எது? ரிஷபம் இல்லைங்களா? ரிஷபம் அதாவது ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் சந்திரன் உச்சம்னு அர்த்தம்ங்க. சரிங்களா? சந்திரன் வந்து மனதுக்கு காரகன். சின்ன குழந்தைய பிறக்கிறாங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் வந்து அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகாமல் ஆரோக்கியமாக இருக்கணும்னா சந்திரன் வந்து பலமாக இருக்கணுங்க. பாவர்கள் கூட கூடாமல் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் வந்து குழந்தைகள்லாம் நல்லா உடம்பு சரியில்லாமல் ஆக மாட்டாங்க. அது இப்போ கிராம இதில் சொல்கிறதுன்னு நலங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ரிஷபம் தான் வந்து சந்திரனுக்கு உச்ச வீடு. நீச வீடு இதிலிருந்து 7வது வீடு. 3, 4, 5, 6, 7 விருச்சிக ராசி. அதாவது விருச்சிக ராசிக்காரர்களை சந்திரன் நீசமாக வருவார். விருச்சிகத்தில் வந்து சந்திரன் நீசம்ங்க இல்லைங்களா? அடுத்தது வந்து புதன், செவ்வாய்ங்க. செவ்வாய் வந்து உச்ச வீடு மகரம். செவ்வாய்க்கு வந்து உச்ச வீடு மகரம். அதிலிருந்து 7வது வீடு வந்து கடகம். செவ்வாய்க்கு வந்துங்க நீச வீடு வந்து கடகம். செவ்வாய்க்கு நீச வீடு கடகம். செவ்வாய் வந்துங்க பொதுவாக சகோதரக்காரகன்னு சொல்லுவாங்க. அதனால செவ்வாய் வந்து பலமில்லாமல் பிறக்கிறவங்களுக்கு பலத்தோடு பிறந்தாங்கன்னா சகோதரர்களாக பலமாக இருப்பாங்க. அப்புறம் வந்து ரத்தத்துக்கு காரகன், நம்ம உடம்புல ஓடுது இல்லைங்களா ரத்தம், அதுக்கு காரகன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் சிறப்பாக இருக்கும். நம்ம செவ்வாய் உச்சமாக வந்தால் அதெல்லாம் நன்மைன்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து செவ்வாய் பார்த்துட்டோம். நீச உச்ச வீடு மகரம், நீச வீடு கடகம். அடுத்தது புதனுங்க. கல்விக்கு காரகன். ஒரு குழந்தைக்கு பிறந்தால் அவங்க மாமாவெல்லாம் நல்லா இருக்கணும், கல்வியில் சிறந்து வரணும் அப்படின்னெல்லாம் வரணும்னா புதனை வந்து சொல்லுவாங்க அதுக்கு காரணமாக. அதில் புதனோட உச்ச வீடு எதுன்னு கேட்டிங்கன்னா கன்னி. கன்னியில் வந்து சூரியன், இந்த கன்னியில் வந்து புதன் ஆட்சியாகவும் இருப்பார், உச்சமாகவும் இருப்பார். கன்னியில் வந்து புதன் இருந்தால் உச்சம்னு அர்த்தம்ங்க. அப்புறம் அதிலிருந்து ஏழாவது வீடு மீனம் இல்லைங்களா? மீனம் வந்து நீச வீடு. புதனுக்கு கன்னி உச்ச வீடு, மீனம் நீச வீடு. சரிங்களா? அடுத்தது வந்து குரு. குரு வந்து புகழுக்கு காரகன், நம்ம நிதிக்கு காரகன், இதுக்கெல்லாம் காரகன்னு சொல்லுவாங்க. குரு நல்லா இருந்தால் தான் ஒரு ஜாதகத்துக்கே நல்லதுன்னு சொல்லுவாங்க. அவர் வந்து கடகத்தில் இருந்தார்னா, உங்கள் ஜாதகத்தில் கடகத்தில் இருந்தார்னா உச்சம்னு அர்த்தம்ங்க. அதே மகரத்தில் இருந்தார்னா நீசம்னு அர்த்தம்ங்க. குரு வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை பயிற்சி ஆகிறாரு இல்லைங்களா? இதில் கடகத்தில் இருந்தார்னா உச்சம், அடுத்து மகரத்தில் இருந்தார்னா நீசம்னு அர்த்தம்ங்க. அடுத்தது சுக்கிரன். சுக்கிரன் வந்து உச்ச வீடு வந்துங்க, உச்ச வீடு வந்து மீனம். மீனத்தில் சுக்கிரன் இருந்தால் உச்சமாக இருப்பார். அதே வந்து அதிலிருந்து ஏழாவது வீடு கன்னி. கன்னியிலிருந்தால் சுக்கிரன் வந்து நீசம்னு சொல்லுவாங்க. கலஸ்திரக்காரகன், அதாவது மனைவிக்கு காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க சுக்கிரனை. கூட்டமாக இருந்து ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு ஒரு தொழில் பண்ணுறாங்க இல்லைங்களா, அதில் நிறைய பேர் இந்த கலைத்துறையிலெல்லாம் இருக்கிறாங்க இல்லைங்களா, சினிமா துறை, கலைத்துறை, அதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சுக்கிரன் வந்து பலமாக இருப்பாருங்க. அதுக்கெல்லாம் காரகன்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து சனி. சனி பகவான்கிட்ட ஆயுளுக்கு காரகன், ஆயுளுக்கு காரகன்னு சொல்லுவாங்க. முக்கியமாக சனி பகவான் அப்படி சொல்லுவாங்க இல்லைங்களா. சனி வந்து துலா ராசியில் உச்சமாக இருப்பார். துலாத்தில் இருந்தார்னா உச்சமாக இருப்பார். அடுத்து ஏழாவது வீடு மேசம். மேசத்தில் சனி வந்து நீசமாக இருப்பார். மேசத்தில் இருக்கையில் பிறக்கிறவங்களுக்கு சனி வந்து நீசம்னு அர்த்தமுங்க. அதாவது சூரியனோட உச்ச வீடு சனி வீடு, சனிக்கு நீசம். சனியோட உச்ச வீடு சூரியனுக்கு நீசம் இது. அப்புறம் இன்னொரு சின்ன இதுங்க, நம்ம வானத்தில் வந்து கோள்கள் எப்படி சூரியன், சுக்கிரன், புதன் இது மூணு கிட்டேயே இருக்குது இல்லைங்களா, அதே மாதிரி தான் நம்ம ஜாதகத்துலேயும் சூரியன், சுக்கிரன், புதன் இது வந்து ஒரு 2-3 வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்க. உங்கள் ஜாதகத்தில் பாருங்கள், அந்த சூரியன், சுக்கிரன், புதன் இது இவங்கெல்லாம் வந்து ரொம்ப தள்ளி தள்ளி இருக்க மாட்டாங்க, பக்கமாகவே இருப்பாங்க.
இன்னைக்கு கிரகங்களோட உச்ச நீச வீடுகளை பற்றி பார்த்தோம் இல்லைங்களா? அடுத்தது இன்னொரு இதில் இன்னொரு இதை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.